ஒரு ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா முதல்வருக்கு ஒரு ஆபத்து இருக்குன்னு சொல்லி நீங்க கணிச்சு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் நடந்துட்டு வருது. என்னதான் நடக்குது?
அதாவது ஒரு மனுஷனுக்கு ஏஜ் ஆயிடுச்சுனாலே நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும். காசு கிடைக்குது மக்களை பார்க்கணும்னு நினைச்சிக்க கூடாது. முதல்ல நம்ம உடம்பு முக்கியம், நம்ம குடும்பம் முக்கியம். உங்களால முடியல அப்படின்னா உங்க பையனை முதலமைச்சராக போட்டிருக்கீங்க, அவருக்கு அந்த பதவியை கையில கொடுத்துருக்கலாம். அவர் கொடுத்திருந்தா அவர் உங்களுக்கு இந்த சிரமம் இருக்காது. ரெண்டாவது ஒரு ஒரு அளவு தான் நீங்க உழைக்க முடியும், ஒரு அளவுக்கு மேல யாராலையும் உழைக்க முடியாது. ரெண்டாவது கடவுள் நம்பிக்கை மறுப்பு அப்படின்னீங்க. உங்களுக்கு நான் நான் எங்களால முடிஞ்சது, நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்தேன், நான் தான் எலெக்ஷன்ல ஜெயிக்க போறதுன்னு சொன்னது நான் தான், இடையில உடம்பு சரியில்லை ஆகும்னு சொன்னது நான் தான். என்னைக்குமே தயவு செய்து உங்களுக்கு இந்த இதுல இருந்து மீண்டு வர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். யாரும் பதில் சொல்ல முடியாது, நான் சொல்லுவேன். ஏன்னா நான் நியூமராலஜி பார்க்கறது நிறைய பேருக்கு சக்சஸ் பண்ணியிருக்கேன். அதனால உங்களுடைய உடம்பு பழைய மாதிரி இருக்குமாங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரி கிடையாது. ரெண்டாவது இப்போ நிலைமை வந்து வெளியில சொல்லாம இருக்காங்க. இதை வந்து ஏதோ ஜெயலலிதாக்கு இப்படிதான் அப்போலோல சொன்னாங்க, இப்ப உங்களுக்கும் சொல்றாங்க. இல்ல மக்களுக்கு உங்களுடைய உடம்புல என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, என்ன நடந்திருக்கு, எப்படி இருக்குங்க, உங்களை வந்து டிவியில போட்டு காமிக்கலாமே, டெலிகாஸ்ட் பண்ணி காமிக்கலாமே, முதல்வர் நல்லா இருக்காரு அப்படின்ட்டு. ஏன் அதை மாத்திரம் ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டு காமிச்சாங்க.
அது சேர்ந்த இன்னைக்கு நீங்க ஒரு முதல்வருங்க, நம்ம நாட்டுடைய முதல்வர். நீ ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மத்தியானமும் நைட்டும் அவருடைய டீட்டெயிலை போட்டு காமிக்கணும். ஏன்னா அதுதான் ஒரு, ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப உள்ளது இப்போ என்ன கேட்பேன்னு நினைச்சிருக்கீங்கன்னா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு நல்ல இதா வந்துருவாரா அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தான். இதுக்கு வந்து மேடத்தை சாருடைய மனைவி துர்கா ஸ்டாலினுடைய கடவுள் பக்தியே காப்பாத்தும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தன் ஐசி வார்டுக்குள்ள போயிட்டான்னா அவனை ஆண்டவன் தான் காப்பாத்தணும். இவருக்கு ஆண்டவன் மறுப்பு கொள்கை. அப்போ ஆண்டவன் காப்பாத்துறதை விட துர்கா ஸ்டாலின் அம்மா செய்த புண்ணியம் தான் காப்பாத்தும். அதுக்கு பழைய மாதிரி ஆக்டிங்கா வருவாரு, பழையபடி முதலமைச்சரா வருவாருங்கிறது கொஞ்சம். இவருடைய நம்பர் வந்து ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி பிறந்தவர். ஒன்னாம் தேதி பிறந்தவர் எப்படின்னா ஒண்ணு தூக்கம் இல்ல உட்கார வச்சிரும். ஆனா எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து நல்லது செய்திருந்ததுனால இவருக்கு ஆண்டவன் வந்து ஒரு ஒரு நல்ல பொசிஷன் கொடுக்கலாம். இவர் தவறு செய்திருந்தால் யாரா இருந்தாலும் கண்டிப்பா ஆண்டவன் தண்டிக்கிறவன் தான். உங்களுக்கு கடவுள் மறுப்பு கொள்கை உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா ஆண்டவனுக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கா? நீங்க செய்யறது ஆண்டவன் பார்த்துட்டு தானே இருக்கான், பார்த்துட்டு தானே இருந்தான். ஆனா என்னைக்குமே ஒரு கர்மான்னு ஒண்ணு இருக்கு, ஒரு மனுஷனுக்கு ஒரு கர்மான்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் பேசும். செஞ்ச தப்பு இல்லாம இருந்தால் ஆண்டவன் கண்டிப்பா காப்பாத்தி விடுவான், உடம்ப பழையபடி ஆரோக்கியத்தோட கொண்டு வருவான். இது எல்லாத்தையும் விட அந்த அம்மாவுடைய கையில தான் இருக்கு. ஏன்னா ஆண்டவன் வந்து நான் நல்லது செய்யறனும் இல்லையோ, எனக்கு சேர்ந்தவங்க யாராவது நல்லது செய்திருந்தால் சரி இவனுடைய ஆளு இவன் செஞ்சிருக்கான், சரி இவனுக்கு அந்த புண்ணியத்தை கொஞ்சம் கொடுப்போமேன்னு கொடுத்து காப்பாத்துவாங்க. ஆனா பல ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இல்லை. பழைய ஆரோக்கியமா ஆக்டிவா இருக்கணும், பழையபடி வந்துட்டு போகணுங்கிறது கஷ்டம். ஏன்னா இன்னமும் அவர் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணாருன்னா அவர் உடம்புக்கு தான் கெடுதல். அந்த நன்மைக்கு தான் சொல்றோம் நம்ம.
இன்னைக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க.
ம் சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியும் ஆன்ஜியோ என்னன்னு தெரியும். எப்படி மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நான் அதுதான் சொல்ல வரேன்.
கடவுளை கும்பிடுறவனுக்கு நான் உடனே சொல்லிடுவேன். கடவுளை கும்பிடாதவனுக்கு கடவுளை என்கிட்ட சொன்னாதான் நான் சொல்ல முடியும். இப்ப அதுதான் பிரச்சனையே. அதாவது வந்தாலும் பழைய நிலைமைக்கு வந்து பழையபடி ஆக்டிவா இருப்பாங்கிறது ஆணித்தரமா சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி ஆணித்தரமா வரணும் அப்படின்னா துர்கா மேடம் வந்து செய்த தானம் தர்மம் கோயிலுக்கு கோயிலுக்கா போனது அது வேணா அவரை காப்பாற்றணும் என்னுடைய ஒப்பீனியன். அதாவது ஒரு ஒரு தலைவனும் ஒரு தொண்டனும் ஒரு கட்சியில இருக்கிறவங்களும் பாவம் புண்ணியத்தை பார்த்து இறைவன் முடிவு செய்வான் தலைவனை. ஜெயலலிதாவுக்கு அப்படிதான் முடிவு பண்ணாங்க, எம்ஜிஆருக்கும் அப்படிதான் முடிவு பண்ணாங்க. அவர் இருந்தது அப்போலோ, ஜெயலலிதா இருந்தது அப்போலோ, இவர் இருக்கிறதும் அப்போலோ. ஏன்னா அப்போலோ கால்குலேஷன் வந்து யாரையும் நம்பி சொல்ல முடியாது. இறைவன் என்ன நினைக்கிறானோ அதுதான். இவங்க கட்சிக்காரங்களோ இவரோ நல்லது பண்ணியிருந்தால் பிரே பண்ணினால் கண்டிப்பா நடக்கும். அதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை. இதோட விதிவிலக்கு என்னன்னா இவங்க கட்சிக்காரங்களும் கடவுள் இல்லைங்கிறாங்க, கட்சி தலைவரும் கடவுள் இல்லைங்கிறாங்க, கட்சி தலைவர் ஆரம்பித்த தலைவரும் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா அவங்க மனைவி மாத்திரம் சொன்ன இதுக்கு ஆண்டவன் கொஞ்சம் இறக்கப்பட்டு அவருக்கு ஒரு பழைய நிலைமையை கொண்டு வரணும்னு நாங்க எல்லாரும் மக்கள் வேண்டிக்கிறோம். அதை வந்து இப்ப இவங்க வந்து ஒவ்வொன்றும் மறைக்க கூடாது. ஒவ்வொரு காலையில மத்தியானம் நைட்டு இது மூணும் அவர் என்ன உடம்பு எப்படி இருக்கு, அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குது, அதை நீங்க வெள்ளை அறிக்கை மாதிரி சொல்லுங்களேன். எல்லாம் சொல்லி முடிச்சு ஊத்தி முடிச்சு ஜெயலலிதாவுக்கு பண்ணாங்களே அதே அப்போலோ எழுபத்தஞ்சு நாள் கழிச்சு கத்துனாங்க ஐயோ அம்மான்னு. எங்களுக்கு அந்த மாதிரி வந்தா வெறியாயிடுவாங்க மக்கள். ஒரு ஏன்னா எங்களுக்கு அவர் மத சம்மந்தமா பிடிக்காம கூட இருக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஒரு மனிதன் உயிர் போறதுக்கு உண்டான இது ஆஸ்பத்திரி இருக்கக்கூடாது. ஏற்கனவே ஜெயலலிதா அப்படி சொல்லி சொல்லி எனக்கு எல்லாமே போச்சு, எனக்கு எல்லாமே போச்சு. அதை நம்பி மக்கள் ஏமாந்தோம். இவருக்கு அந்த நிலைமை வராம தயவு செய்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்தீங்கன்னா நான் அப்போலோ ஆஸ்பத்திரி வாழ்த்துறேன்.
ஐயா, இப்போ நான் ஓப்பனாவே கேட்டுறேன், எதனா பரிகாரம் இருக்கா?
ஆ கேளுங்க.
அப்படி செஞ்சா அவரோட உயிரை காப்பாற்ற முடியுமா?
கண்டிப்பா ஒரு கோ ஒருத்தன் கோ கோர்ட்ல கேஸுன்னு போறான், அவனையுமே பரிகாரம் பண்ணி தான் கூட்டிட்டு வந்தோம். அதுக்கு உதாரணம் ஜெயலலிதா அம்மா. ரெண்டாவது இவருடைய உயிருக்கு பரிகாரம் கண்டிப்பா உண்டு. ஆனா இவங்க இவங்களுக்கு அந்த நம்பிக்கையே இல்லையே, கட்சிக்காரங்களுக்கு அவங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லையே, அப்படி நான் எப்படி பரிகாரம் சொல்ல முடியும்? துர்கா அம்மா நினைச்சா கேட்டா கண்டிப்பா பரிகாரம் என்னால சொல்ல முடியும், என்னால ஈஸியா சொல்ல முடியும். நான் இல்லை, எந்த ஜோதிடர்களையும் பரிகாரம் கண்டிப்பா சொல்ல முடியும். ஆனால் அந்த அம்மா செய்த கடவுள் அவளுடைய அவங்களுடைய கடவுள் நம்பிக்கையும் அந்த அம்மா செய்த தான தர்மமும் லாக்டவுன்ல நான் கண்ணால பார்த்திருக்கேன். அதனால அந்த நம்பிக்கையில தான் சொல்றேன். எனக்கு வந்து இவர் மேல நம்பிக்கை இல்லை, இவருடைய ஆஸ்பத்திரி சொல்றதுன்னு நம்பிக்கை இல்லை. ஆஸ்பத்திரியில காலையில வந்து நீங்க இது கேமரா வச்சு எடுத்து மக்களுக்கு காமிக்கணும். யூடியூப்ல கூப்பிடுங்க, கூப்பிட்டு சொல்லுங்க முதல்வர் நல்லா இருக்காருன்ட்டு. மத்தியானம் யூடியூப் சொல்லுங்க, சாயங்காலம் சொல்லுங்க. நீங்க எல்லா வேலையும் சப்போஸ் முடிச்சுட்டு ஜெயலலிதா அம்மாவுக்கு சொல்ற மாதிரி இங்க சொன்னீங்கன்னா மக்கள் கலவரம் ஆயிடுவாங்க. அந்த ஆஸ்பத்திரியில துண்டு துண்டா போயிடும். நான் அதை எச்சரித்து சொல்றேன். தயவு செய்து நான் வந்து முதல்வருடைய அக்கறையோட சொல்றேன், மக்களுடைய அக்கறையோட சொல்றேன். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அவருக்கு உண்டானதை தயவு செய்து அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிவிச்சு அது மூலமா மக்களுக்கு தெரிவிச்சா மக்கள் கொஞ்சம் அமைதியா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறேன்.
ஐயா, ஓப்பனாவே கேட்டுறேன். இப்போ நீங்க கணிச்சதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் அவர்களோட உயிருக்கு எதனா ஆபத்து இருக்கா?
அது வந்து துர்காம்மா செய்கிற பாவம் புண்ணியத்தை பொறுத்து தான் சொல்லியிருக்கேன். அந்த அம்மா புண்ணியம் செய்திருந்தால், ஏன்னா இவங்க கடவுள் மறுப்பு கொள்கை, அந்த அம்மா புண்ணியம் செய்திருந்தால் கண்டிப்பா அவங்களுக்காக கடவுள் இறக்கப்படுவான்னு சொல்றாங்க.
கண்டிப்பா இறக்கப்படுவான்.
முதல்வருக்கு அப்புறம் இப்ப யார் இந்த கட்சியை வழி நடத்துற மாதிரி இருக்கும்?
உதயநிதி தான் வரணும். அதுக்கு தான் நான் போன இதுலயே பேசும்போது சொன்னேன், ஐயா உங்களுக்கு வயசாயிடுச்சு, முடியலை, உடம்பு சரியில்லாம இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போயிருவீங்கன்னு போன பேட்டியிலே நான் சொன்னேன். அதே மாதிரி தான் இப்போ நடந்தது. இப்போ இன்னமும் ஒன்றும் கெட்டு போல. நீதிபதி மூலமா இவருக்கு டெம்பரரி முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இல்லாம ஒரு முதல் ஒரு முதலமைச்சரே கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இன்னும் ஒரு எட்டு மாசம் தானே. அதுக்கப்புறம் இவர் என்ன செய்யறாரோ அதுக்கு தானே மக்கள் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. நல்லதோ கெட்டதோ இருக்கு. நான் முடிஞ்ச வரைக்கும் துர்காமா எவ்வளவு கடவுளை வேண்டுறாங்களோ, என் வீட்டுக்காரர் கடவுளை மறுத்தாலும் நான் கடவுளை வணங்குவதால் என் வீட்டுக்காரரை நல்லபடியாக கொண்டான்னு சொல்லி அந்த அம்மா வேண்டுனா கடவுள் கண்டிப்பா இறங்கி வருவான்.
திமுக இது ஒரு கெட்ட நேரம் நீங்க சொல்லியிருந்தீங்க, அது ஆரம்பிச்சிருச்சோ?
இப்ப சொல்லலை, ஆறு நான் நான் சொல்லி பல மாசம் ஆச்சு. ஆனால் இந்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா நடக்கும்னு சொன்னேன், நடந்ததா இல்லையா? அதே மாதிரி இப்ப இந்த துர்காம்மா ஸ்டாலின் அம்மா கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு என் வீட்டுக்காரரோ எங்க மாமனாரோ என் மகனோ கடவுளை பத்தி தவறா பேசல, என் வீட்டுக்காரரை காப்பாத்துன்னு அவங்க வேண்டிக்கிட்டா கண்டிப்பா கடவுள் மனம் இறங்குவான். கடவுளுக்கு ம வந்து இரும்பு மனசு கிடையாது, எல்லாருக்கும் இறங்குவான். நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நடந்திருக்கு.
இவர் என்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதுதான் நான் முதல்ல சொன்னேன், டிஸ்சார்ஜுக்காத வாய்ப்பு துர்கா அம்மா செய்கிற பாவம் புண்ணியத்தை பொறுத்து அந்த அம்மா வேண்டுனால் நாளைக்குள்ள டிஸ்சார்ஜ் ஆகலாம். அது பாவம் புண்ணியம் என்ன செஞ்சாங்கன்னு அவங்களுக்கு தானே தெரியும். ஏன்னா பெத்த புருஷன் என்ன தப்பு பண்ணாரோ பொண்டாட்டிக்கு தெரியும், பொண்டாட்டி என்ன தப்பு தெரியும் புருஷனுக்கு தெரியும். அப்போ இது வந்து காமன், ஜாதகத்தில் காமன். ரெண்டாவது கர்ம வினைன்னு ஒன்று இருக்கு. தாத்தாவுடைய சொத்து மொத்தமும் பேரனுக்கும் பையனுக்கும் உண்டுன்னு சொல்லுவீங்களே, அப்போ அவங்க செஞ்சா பாவம் புண்ணியங்கள் எதா இருந்தாலும் எங்கேயும் வரும், கண்டிப்பா வரும். பையனை பார்க்கும், பையனை பார்த்ததுக்கு பேரனை பார்க்கும். அதனால அவர் அரசியலுக்கு வந்து இப்போ கடவுள் வந்து மன்னித்து விட்டாலும், உடம்பு சரியில்லாம காப்பாற்றி விட்டாலும் அவர் வந்து தயவு செய்து ஓய்வில் இருப்பதே சிறந்ததுன்னு நினைக்கிறோம். நாங்கள் ஜாதகம் பார்க்கறது சொல்றது ஓய்விலே இருக்குதுன்னு சிறந்தது. பையனுக்கு இப்போ கரெக்டான ஏஜ், பையனுக்கு வழி எடுங்க. அதே மாதிரி அடுத்த எலெக்ஷன்ல வரும்போது விஜய் வராரு, சீமான் இருக்காரு, மூணு பேரும் ஏஜ் காம்பினேஷன் ஒரே காம்பினேஷன், சிறப்பாக போட்டி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க உடலை மொத்தம் பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாம் இல்லை நான் இறைவனை வேண்டுகிறேன்.